ஹாய், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நான் இதை உங்கள்கிட்ட சொல்லி ஆகணுங்க. இதையும் ஒரு வீடியோன்னு மதித்து இதை கிளிக் பண்ணி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் என் தம்பி ஒரு சைக்கோ நாயின்னு சொல்லி. எந்தெந்த படம்லாம் பார்க்குறானோ அந்த படத்தில் வர மாதிரி நானும் அதை பண்ண போகிறேன் இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த மாதிரி முப்பத்தாறு வயது நிலை பார்த்துட்டு நானும் ஜோதிகா மாதிரி மாடியில் விவசாயம் பண்ண போகிறேன்னு சொல்லி களை இறங்கிட்டான். அவன் விவசாயம் பண்ணணும்னு இறங்குனது தப்பு இல்லைங்க. எங்கள் வீட்டில் ஒரு அக்ரிகல்ச்சர் மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோனை போட்டு அவங்கள பாடா படுத்தி எடுத்துட்டான்.
இப்போ நம்மளோட வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா
யார் சார் இவரு? இவரு தெரியல. ஏய், இவரு தெரியல இல்லையே. இவர்தான்
ஆர்கிடெக்சர். அது என்னடா அது ஆர்கிடெக்சரா என்னடா அது பேரு? அக்ரிகல்ச்சர்.
அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு, என்ன பண்றது?
என்னதான் நீ ஆறு வருஷம் கிழிச்சிருக்க நான் நீ பாக்குறேன்.
அப்பா வேற லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வச்சிருக்காரு.
வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரி,
வகுந்து விடுவேன்.
உன்னை நம்பி வேற பிரியாணி பிரியாணி வாங்கி கொடுக்குற மாதிரி உன்னை நம்பி வேற லட்சக்கணக்கில் கட்டிட்டு சும்மா உட்காந்துருக்காரு. அவர் வேற கனவு கண்டுக்கிட்டு.
டேய், நீ படிச்சு கிழிச்சதான் எங்களுக்கு தெரியுமே. நீ படிச்சு கிழிச்சிருக்காத, படிச்சு நீ கிழிச்சிருக்க. என்ன மார்க்? என்ன மார்க்? என்ன மார்க்? போ.
நான் யூடியூப்ல பாக்குறது என்ன தண்டத்துக்கு நீ ஆறு வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்க?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஆறு வருஷம் படிக்கல, இதுதான் ஆறாவது வருஷம்.
சரி, ஆறாவது வருஷம் படிச்சிட்டு இருக்கல, சொல்லு.
அப்ப உனக்கு என்ன மாதிரி நீ வைக்க போறேன்னு சொல்லு.
செடி வைக்க போறேன்னு சொல்லிட்டேன், தொட்டியே காமிச்சிட்டேன், மாடியில வைக்க போறேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு ஏத்த மாதிரி செடி சொல்லுன்றேன். திரும்ப எந்த மாதிரினா நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
அதுக்கு ஏத்த மாதிரினா குட்டி குட்டி செடியா வேணும்ன்றியா?
ஆமா, குட்டி குட்டி செடியா வேணும், மாடியில வைக்கணும், ஏதாவது காயெல்லாம் வரணும்.
நான் என்ன சொல்றேன்னா, அலங்காரத்துக்காக நீ அதை வைக்க போறியா இல்ல உனக்கு காய்கறி அந்த மாதிரி?
ஆர்கானிக் ஃபார்மிங்னு தெளிவா சொல்லிட்டேன். Organic farming.
Organic ஃபார்மிங்லாம் நீ ஒண்ணும் கழட்ட முடியாது.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அப்ப உனக்கு எதுவும் தெரியாது. ஒண்ணு யூடியூப்ல பாக்கணும், இல்ல விக்கிறவன்ட்ட வாங்கணும்.
இவன் வேற. ஏய், கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அங்க உனக்கு என்ன மாதிரி செடி பிடிச்சிருக்குன்னு பாரு.
என்னென்ன செடி எல்லாம் இருக்கு நீ சொல்லு.
நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற. அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
உனக்கு பூ தானே வைக்கணும், அலங்காரம் தானே பண்ணணும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
எங்கள் தங்கச்சி வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இருக்குங்க. அதுக்கு ஃபோனை போட்டு எப்படி விவசாயம் பண்ணணும்னு சொல்லி அந்த பிள்ளைய பாடா பாடு. எங்கள் பாப்பா நினச்சிருக்கோம், டே சண்டே ஒரு நாள் தான்டா லீவு, என் லீவ் இப்படி நாசமாக்கிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லி. காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்ச வேலைங்க. இந்த நாலு தொட்டிக்கு பெயிண்ட் அடிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே நைட் ஆயிடுச்சு. சூரிய பகவானே அவரோட வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு தூங்க போயிட்டாரு. நீங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் வேணா தூங்க போகலாம், நாங்க இந்த வேலையை முடிக்காம தூங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. டேய் மதியம் நீ தானடா பிரியாணி தின்னுட்டு தூங்கிட்டு இருந்த, அப்ப இந்த வேலையை முடிச்சிருக்கலாம், மேடம் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களேன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் டெக்னாலஜி உங்களுக்கு புரியாது அப்படின்றான்.
வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாம் டெக்னாலஜி.
போட்டோசிந்தசிஸ்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எங்க கத்துக்கிட்டீங்க? மிஸ்டர் பீன் கிட்ட. அந்த ரெஃபரன்ஸ் போடுங்க. மிஸ்டர் பீன் ஒரு இடத்துல.
ம்.